ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்து நலம் பெறுக, நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இன்று புனர்பூச திருநாளை முன்னிட்டு பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கும் வள்ளல் பெருமானுக்கும் முருக பெருமானுக்கும் சிறப்பு பூஜையை நடத்தி அன்னதானமும் வழங்குகிறார். தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் குடும்பம், அவர்களுடைய குழந்தைகள், சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு கால வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். மாதந்தோறும் வரும் புனர்பூச திருநாளை சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன். பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். வடிவேலனுக்கு, செந்தில்நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வடிவேலும் மயிலும் காக்கட்டும். பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வடிவேலும் மயிலும் திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பத்தை வடிவேலும் மயிலும் காக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
வீடியோ.
ஞான சரியை. நினைந்து நினைந்துணர்ந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்தே துதும் நாம் வம்மின் உலகியலீர். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகலேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்றபையில் புகுந்தருணம் இதுவே. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோர்த்தேனேயே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியொடு பணிந்தே. பணிந்து பணிந்தணிந்தணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தணிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மையறிந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்கமை நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே இண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம். எல்லாம் செய்வல்ல சித்தீரைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர்வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவிங்கணிக வடிவாகி பொன்புடை நன்கொளிரு ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவீரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லைவம் மின்னீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ. நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கேவம்மின் உலகியலீ உலகியலீர் உன்னியவாறுற்றுடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்தடைந்திடுமின் மேதினியீர் இங்கே. மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே. வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவிரு.
கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகி அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான்.